அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஆறு, சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. ஆமென். நம்மை ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆண்டவர் சொன்னார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் வெட்கப்படுகிற அளவுக்கு பல சவால்கள் நமக்கு வரலாம். நம்ம கூட சில சவால்களின் மத்தியிலே, பிரச்சனைகளின் மத்தியிலே நிற்கும்போது, நான் இந்த காரியத்துல வெட்கப்பட்டு போய்விடுவேனோ என்று சொல்லி நம்ம ரொம்ப கலங்கி நிற்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டேன். நான் பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். நமக்கு முன்பாக எழும்பி நிற்கிற தீமைகள் வெட்கப்பட்டு போகுமே ஒழிய நம்மை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அன்றைக்கு தாவீது கோலியாத் கோலியாத்தை எதிர்க்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்று சொல்லி திகைத்து நிற்கும் போது கர்த்தர் பெலிஸ்தரை முறியடித்து கோலியாத்தை தாவீதின் கையில் ஒப்பு கொடுத்தார். அந்த கோலியாத் வெட்கப்பட்டு, அந்த பெலிஸ்தர்கள் வெட்கப்பட்டு போனார்கள். இஸ்ரவேலர்கள் தலை நிமிர்ந்து நின்றார்கள். கிதியோன் வந்து மீதியானியருக்கு விரோதமாக எழும்பி போகும்போது கர்த்தர் அந்த மீதியானியரை வெட்கப்பட்டு போக வைத்தாரே ஒழிய கிதியோனும் இஸ்ரவேல் ஜனங்களும் வெட்கப்பட்டு போக விடவே இல்லை. எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக அசீரிய ராஜாவின் இராணுவம் வரும்போது கூட எசேக்கியா ராஜாவை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே இல்லை. அந்த அசீரியருடைய இராணுவம் வெட்கப்பட்டு போனது. யுத்த களத்தில் கூட கர்த்தர் எசேக்கியாவை வெட்கப்பட்டு போக விடவில்லை. ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. அப்போ நீங்க நினைக்கலாம், இதையெல்லாம் எப்படி செய்ய போறேன், இதெல்லாம் எனக்கு சாத்தியமாகுமா, எனக்கு பலன் இல்லையே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு கலங்கி நிற்கிறீர்கள். அன்றைக்கு மோசே சொன்னான், நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் எனக்கு திக் நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன். அந்த காரியங்களை எல்லாம் என்னால் செய்ய முடியாத ஆண்டவரே, நீங்க சொல்ற காரியம் ரொம்ப பெருசா இருக்கு, அதை என்னால செய்ய முடியாது. ஆமேன். அவனுடைய பலனுக்கு மிஞ்சின பொறுப்புகள், அதை செய்யக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவனை தைரியப்படுத்தினார். அவன் வெட்கப்பட்டு போக விடமாட்டார். முதலாவது பார்க்கும்போது அவன் வெட்கப்பட்டு போனது போல இருந்திருக்கலாம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களே அவனுக்கு எதிர்த்து நின்றார்கள், அந்த காரியங்கள் நடக்கலன்னு. ஆனால் கடைசியில பாருங்க, அவன் வந்து பெரியவனா இருந்தான். எல்லாரும் பயப்படுகிற அளவுக்கு மோசே கர்த்தரால் பெரியவனாய் உயர்த்தப்பட்டான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்புங்க, உங்களை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். இந்த வெட்கத்துக்கு பதிலாக இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் வெட்கத்தின் சூழ்நிலையில் காணப்படலாம். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை பலவிதமான காரியங்களின் நிமித்தமாய் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ என்று திகைத்து நின்றாலும் கர்த்தர் எங்கள் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுத்து உங்களை வெட்கப்படாத இருக்க வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில காரியங்களின் நிமித்தமாய், ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களின் நிமித்தமாய் நான் வெட்கப்பட்டு போய் விடுவேனோ என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம். ஆனால் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். அன்றைக்கு அப்சலோம் அவனுக்கு முன்பாக தாவீது வெட்கப்பட்டு போனதைப் போல ஓடிப்போனான். ஆனால் கர்த்தர் தாவீதை விடவே இல்லை. அந்த சிங்காசனத்தை திரும்பவுமாக கர்த்தர் கொடுத்தார். எந்த மனிதர்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் நம்மை தலை குனிந்து போக விடவே மாட்டார். நம்மை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். எந்த பிரச்சனைகளும் நம்மை வெட்கப்படுத்தாது. ஆகவே தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை வெட்கத்திற்கு நேராக விடவே மாட்டார். நம்புங்க, ஆண்டவர் என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார்னு சொல்லுங்க. தைரியமா சொல்லுங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பம், உம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகள் ஆண்டவரே ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக நீர் விடவே மாட்டீர். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் தலை குனிந்து போய்விடுவோமோ, வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்று நினைக்கிற காரியத்திலே என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பீராக. நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வேன் என்று சொன்னீங்களே, அந்த தேவன் நீர் மாறாதவர் அப்பா, வாக்கு பண்ணினவர் நீர் உண்மையுள்ளவர் அப்பா. நீர் அப்படியே செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நெருக்கங்கள் கஷ்டங்கள் உங்களை வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்று நினைக்கும்படி செய்யலாம். ஆனால் நீங்கள் நம்புங்கள், கர்த்தர் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நின்று யுத்தங்களிலே கர்த்தரே ஜெயித்து உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார், மேன்மையை கொடுப்பார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நீங்கள் வாழ்ந்து சுகமாயிருப்பீர்கள். God bless you.